வன்னியர்களை மட்டும்தான் வஞ்சித்து அழிக்க நினைக்கிறாங்கன்னு பார்த்தா ஒட்டுமொத்த சமூக நீதிக்கும் சமாதி கட்ட முயற்சிக்கிறாரு மு க ஸ்டாலின். பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய மக்களை வாழ்வுரிமைய பறிக்கக்கூடிய படும் பாதக செயல்ல ஈடுபடுதா திமுக என்கின்ற மிகப்பெரிய கேள்வியும் எழுந்தது. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு தலைமேல கத்தி தொங்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட கொஞ்சம் கூட அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாம காட்டாட்சி தர்பார் நடத்தி தாம் பிள்ளைக்கு துணை முதலமைச்சர் ஆகி தரலாமா, தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஏதாவது வருமானத்தை ஏற்படுத்தி தரலாமா என்பதில் மட்டும்தான் முழு வீச்சில் ஈடுபடுறாரு ஸ்டாலின். பிற்படுத்தப்பட்டோர் நலவாரியத்தினுடைய தலைவர் ஓய்வு பெற்ற நீதியரசர் பாரதிதாசன் அவர்களை சந்தித்து விட்டு பசுமை நாயகர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேட்டி அளிக்கின்ற போது அவருடைய கண்களிலேயே எதிர்காலத்தை பற்றிய, எதிர்கால தமிழர்களுடைய வாழ்வை பற்றிய கவலை. வெகு நாட்களாக சமூக நீதியை மீட்டெடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்களும் பசுமை நாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பல்வேறு போராட்டங்களையும் நடத்தி அரசுக்கு அழுத்தத்தையும் கொடுத்துட்டு வராங்க. ஆனால் மு க ஸ்டாலின் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தின் வாயிலாக சமூக நீதியை நிலைநாட்டுவதை விட்டுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கோட்பாடை சொல்லி வளர்ந்ததோ அதே கோட்பாட்டிற்கு நேர் எதிராக நின்று இந்த மக்களை வஞ்சிக்கணும் என்கின்ற ஒரே எண்ணத்தோடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கும் தடை போட்டார். மாநில சுயாட்சி சமூக நீதி என்கின்ற கோஷத்தை எழுப்பித்தான் திமுக தமிழ்நாட்டுல வளர்ந்து வந்தாங்க, ஆட்சியும் பிடிச்சாங்க. ஆனால் இந்த இரண்டு கொள்கைக்கும் நேர் எதிராக இருக்கிறாரு ஸ்டாலின். மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய தரவுகளை சேகரித்து தரக்கூடிய அத்தனை அதிகாரிகளும் அதிகாரமும் மாநில அரசுக்கு இருந்தபோதும் கூட தனக்கு அந்த அதிகாரம்லாம் இல்லை, நாங்க வித்து வேட்டுன்னு சொல்லி மத்திய அரசை கை காட்டுறாரு மு க ஸ்டாலின். இது சமூக நீதியை பழிபாதக செயல் மட்டுமல்ல, மாநில சுயாட்சிக்கே அவர் வைக்கக்கூடிய வேட்டும் கூட. இத்தனை ஆண்டு காலமா வன்னியர்களையும் பறையர்களையும் பெரும்பான்மை சமுதாய மக்களையும் அரசியல் எழுச்சித்தான் ஏற்படுத்த விடாம தடை போட்டுட்டு கிடந்தீங்க. இந்த இருவரும் சமுதாயங்களை மோத விட்டு குளிர் காய்ஞ்சி நடுவுல வந்தவன் போனவன் எல்லாம் பதவியில அமர்த்தி அழகு பார்த்தீங்க. இந்த சமுதாய மக்களுடைய அடிப்படை தேவையான கல்வி வேலை வாய்ப்பு உரிமைக்கு கூட இன்னைக்கு முட்டுக்கட்டையா வந்து நிற்கிறாரு மு க ஸ்டாலின்.
அரசியல் எழுச்சிய மங்கடிச்சதுல, இந்த இரு பெரும் சமுதாயங்களுடைய அரசியல் எழுச்சியை மங்கடிச்சதுல பெரும் பங்கு திமுகவுக்கு. நாம் நேத்தியே ஒரு பதிவிட்டு இருந்ததுதான், பட்டியலிட்டு பார்த்திருந்தா வட தமிழகம் முழுக்க ஆக்கிரமித்தவர்கள் யாருன்னு பார்த்தா இந்த தமிழ் மண்ணுக்கே சம்பந்தம் இல்லாத பார்த்தாங்க. சென்னை எங்களுக்குத்தான், சென்னை எங்களுதான்னு வெற்று வேஷம் கோஷம் போடக்கூடியவர்கள் கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். சென்னையில இருக்கக்கூடிய நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குமே கூட ஸ்ரீபெரும்புத்தூர், தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னையில நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கும் சென்னைக்கும் என்ன சம்பந்தம் என்பதை சிந்திச்சு பார்த்தா அந்த உண்மை புரியும். ஆனால் திமுக அழகா இந்த இரண்டு சமுதாயங்களை மோத விட்டு குளிர்காஞ்சி இதுல இருந்து அவர்களை சிந்திக்க விடாம அவருடைய சமூக நீதியை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தி விடாமல் பார்த்து கொள்றதான் திமுக வெற்றி.